Very happy to be associated with residency for the last I don't know how many years, and I've been coming for uh, the cake mixing ceremony. It's like the start to the festive period, and it's always such fun. This year it's been even more fun with a surprise element thrown in. We had Scottish uh, people come in, of course, they're all staff of residency, but we had eight people carrying a huge barrel of wine and they poured it into the dry fruit which we mixed later.

பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இது ஒரு குடும்ப நிகழ்ச்சியாக இருந்தது அது ஓவர பீரியட் அதாவது எப்படி சொல்லுவோம்னாக்கா இந்த எல்லாம் கிறிஸ்மஸ் எல்லாம் செலிப்ரேட் பண்ணது இந்த ஹோட்டல்ஸ்ல வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி பதம் பார்த்து ஒரு ரெண்டரை மூணு மாசங்களுக்கு பதம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை வந்து இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு கேக் பண்ணுவாங்க இதை வந்து ஒரு ஃபேமிலி எஃபரா இருந்தது இன்னைக்கு வந்து ஹோட்டல்ஸ்ல பிஸ்னஸ் பிசினஸ் கொடுக்குறவங்க எல்லாம் வந்து இன்னையோட கெஸ்ட் ஸோ அவனில் எல்லோரையும் நாங்கள் இன்வைட் பண்ணி இன்னைக்கு இந்த ஒரு நிகழ்ச்சியை ஒரு அற்புதமாக ஒரு மகிழ்ச்சியோட இந்த ஃபெஸ்டிவல் சீசனை வெல்கம் பண்ணுறதுக்காக தயாரிக்க தான் இந்த ஒரு ஃப்ரூட் ஃபிக்ஸிங் செரமனி எல்லோரையும் நாங்கள் வாழ்த்துறோம் ஏன்னா வந்து இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ண எங்களுக்கு பிஸ்னஸ் கொடுக்குற கெஸ்ட்டு அவங்களுடைய வாழ்த்துக்கள் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம் ஸோ அந்த அவங்களுடைய வாழ்த்துகளோடு இந்த ஃபெஸ்டிவல் சீசனை நாங்கள் ரெசிடென்சி ஹோட்டல் கோயம்புத்தூரில் இதை நாங்கள் துவக்கி வைக்கிறோம் இந்த வருஷம் வந்து எப்பவுமே இதை வந்து கொஞ்சம் யூஸ்வலா இந்த பிக்ஸிங்கை வந்து எல்லாரும் சேர்ந்து பண்ணுவாங்க இந்த வாட்டி ஏதாவது ஒரு தீம் வச்சு பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா எங்களுக்கு இருந்தது அதனால ஒரு ஸ்காட்டிஷ் டீம்ல பண்ணலாம் பேக் டைப்பர் மியூசிக்கோட கேரல்ஸ் பிளே பண்ணிட்டு இந்த மாதிரி பேரல் தூக்கிட்டு வந்துட்டு ஸ்டாஃப் ஸ்காட்டிஷ் ட்ரெஸ்ல அப்படியே ரவுண்ட் போய் ஒரு சின்ன ஒரு இது ஒரு ஒரு இவெண்ட்டா ஏதாவது வித்தியாசமா செய்ய வேண்டும் தான் எங்களுடைய So, that's we are successful. Thank you. Thank, you. Thank you. Hi, good evening, everybody. Welcome to Residency Towers, Square 2020 24, we are celebrating our Christmas fruit mixing ceremony at the moment. Uh, there are all the invitees, ladies, and beautiful ladies are here. And in this cake going to be 400 kilos of dry fruits with the 120 liters of uh, alcohol and the wine, the mixing. This is a ceremony, it is a blessing, everybody make a wish, the cake come to the good, uh, how it's going to come as a good, good one. right? Uh, this is Appadna and I've been uh, patronizing residency Or since the time it was started. 25 years, ago my second home residency always. அண்ட் எனக்கு எப்பவுமே ஒரு பெரிய ஒரு மரியாதை கொடுத்துட்டு வருஷம் வருஷம் அப்புறம் ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் ஆகும் இந்த மாதிரி வருஷ வருஷமா ஃப்ரூட் மிக்சிங் ட்ரெடிஷ்னல் ஃப்ரூட் மிக்சிங் ட்ரெடிஷ்னல் ஃப்ரூட் மிக்சிங்ன்னு கிறிஸ்மஸ்க்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் முன்னாடி இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் கேக் ப்ரிப்பேர் பண்றதுக்கு மேரினேட் பண்ணுவாங்க அது ஒரு பெரிய ஒரு ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி நடந்துட்டு அது மேரினே அண்ட் ஃபால் ஆல் த டெலிவிஷன் கேக் டர்ன்ஸ் அவுட் வெல் இந்த மாதிரி எனக்கு ஒரு பிரிவிலேஜ் மாதிரி நான் ஐம் பிலீவிங் இட்ஸ் ரியலி ப்ரிவிலேஜ் ஃபார் இயர்ஸ் வருஷம் வருஷம் ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் நான் இந்த ஈவெண்ட்ல கலந்துச்சுக்கேன் அண்ட் இந்த வருஷம் ஸ்பெஷாலிட்டி என்னன்னு இந்த ஹேண்ட்சம் பாய்ஸ் எல்லாம் ஸ்காட்லாண்ட் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வேர் பண்ணிட்டு அந்த வைன் பேரெல்லாம் தூக்கிட்டு தேவ் பீன் கோயிங் அரவுண்ட் ஃப்ரூட்ஸ் என்னால அண்ட் பீன் மேக் சோ செரிமோனியஸ்லி தான் இட் சோ டிஃப்ரெண்ட்லி தான் So I congratulate uh, General Manager Charles and the team of Residency, Chef Mohammed Sameen for doing uh, this every year with a great pomp and grandeur and um, season's greetings to everybody. Thank you.